நம்முடைய கரங்களில் இருக்கிற வேதாகமம் தோல் சுருள்களிலே எழுதப்பட்டது. அப்படி எழுதப்பட்ட வேதாகமம் ஒரே ரோலாகத்தான் இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா அதை தைத்து ஒரே ரோலாக பண்ணிடுவாங்க. அதனால ஒரு புஸ்தகம் எழுத ஆரம்பிச்சா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே பேராகிராஃப் மாதிரி தான் இருக்கும். அது எபிரேய மொழியில எழுதினாலும் சரி, அல்லது அராமைக் ஹீப்ரு மொழியில எழுதினாலும் சரி, அந்த நம்முடைய கரங்களில் இருக்கிற வேதாகமத்தினுடைய எல்லா காரியங்களும் ஒரே கோர்வையாகத்தான் இருந்தது. 15வது நூற்றாண்டுல தான், 1551 தான் எழுத்து வடிவம், அதாவது இன்னைக்கு இருக்கிற பிரிண்டிங் டெக்னாலஜி வரும்போது தான் இந்த தோல் சுருள்கள் இன்றைக்கு நம்முடைய கரங்களில் இருக்கிறது போல இது அதிகாரமாக வசனமாக பிரிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால வரைக்கும் எப்படி இல்லை, எப்படி இருக்காது. அப்ப 15வது நூற்றாண்டுக்கு முன்னால வாழ்ந்த காலத்துல சபை மத்தேயு 2ஆம் அதிகாரம் அப்படிலாம் பிரசங்கம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலிருந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க. அதை தேடி எடுத்து கண்டுபிடிக்கிறதுக்கு சில வரைமுறைகள்லாம் வச்சிருந்தாங்க, வரிகளை எண்ணி வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில் அவங்க செஞ்சாங்க. இப்படி இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்படி நமக்கு வேத வசனத்தை பிரிக்கும் போது சில நேரத்துல சரியாக இருக்கிறது நமக்கு பிரிக்கப்பட்ட அந்த காரியங்கள், சில நேரங்களில் அந்த வேத வசனம் முன்பதாக பின்பதாக நமக்கு மாறி போயிருக்கும். அதனால்தான் நம்ம வசனங்களை வாசிக்கும் போது முந்தின அதிகாரத்தையும் தொடர்புடைய வசனங்களையும் வாசிக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். ஒரு வேத பகுதிக்கு உங்களுடைய கவனங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வரைக்கும்.
இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது.
இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது.
அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு
அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி
நம்மை தம்மோடே ஒப்புரவாக்குதல்
ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தார். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல்
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல்
கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி
கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல
ஆனபடினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல
நாங்கள் ஸ்தானாதிபதிகளாய் இருந்து
நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோட ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
தேவனுடைய ஒப்புரவாக கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தான் பிரசங்கிக்கிற அந்த சுவிசேஷம் எந்த அடிப்படையிலானது, எப்படி நான் என்னுடைய கரங்களுக்கு இது வந்தது என்கிற காரியங்களை குறித்து கொரிந்து சபைக்கு சொல்கிறார். இதை ரோம அரசாங்கத்தை தன்னுடைய மனதிலே வைத்துக் கொண்டவனாக அன்றைய காலங்களிலே இருந்த அரசியல் சூழல்ல எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத மனதிலே வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு ரோம அரசாங்கம் ஒரு உலக அளவிலான ஒரு அமைப்பாக இன்றைக்கு இருக்கிற இப்ப அமெரிக்கா அல்லது ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்கிற சபைகள் எப்படி அநேக தேசங்கள் இணைந்து ஒரு வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறதோ அப்படி போல இருந்த காலகட்டம். அப்பொழுது தங்களிடத்திலே யாராகிலும் யுத்தத்திற்கு வருவார்கள் என்றால் அல்லது யாரையாகிலும் தங்களிடத்திலே சேர்த்துக் கொள்வார்கள் என்றால் இரண்டு விதத்திலே அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கலாம். எப்படிலாம்? ஒண்ணு எதிர்த்து நிற்கிற ஆட்கள், இன்னொன்னு அவங்களோட சேர்ந்துக்கிற ஆட்கள். அப்போ அவரோட சேர்ந்து கொள்கிற ஆட்களுக்கு தூதுவர்களை அனுப்புவார்கள். இன்னைக்கு நேச நாடுகள் என்று சொல்வார்கள். தமிழ் என்ன சொல்லுவாங்க? நேச நாடுகள். அப்படி அந்த ரோம அரசாங்கத்தோடு சேர்ந்து கொள்வதற்கு வாஞ்சிக்கிற நாடுகளுக்கு சமாதான தூதுவர்கள் அனுப்பப்படுவார்கள். அப்படி அனுப்பப்படுகிற ஒரு தூதனை போலத்தான் சுவிசேஷத்தை சுமந்து செல்கிற நானும் ஒரு ஸ்தானாதிபதியாக, ஒரு தூதுவனாக இருக்கிறேன் என்று பவுல் தன்னை குறித்து குறிப்பிடுகிறார். ஏன் இங்க அந்த உவமையை இங்க கொண்டு வர்றாருன்னா, ஒரு நாளிலே தேவன் ஜனங்களுடைய பாவங்களின் நிமித்தமாய் ஒரு ஆக்கினை தீர்ப்பை கொடுத்திருந்தார். அந்த ஆக்கினை தீர்ப்பு நிமித்தம் அவருக்கும் ஜனங்களுக்கும் நடுவாக பகை காணப்பட்டது. அப்படி பகை காணப்பட்டது. இது எப்படி தீர்க்கப்படுகிறது என்று சொல்லும்போது அங்கே 19ஆம் வசனத்தில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, ரொம்ப முக்கியமானது. தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல். அப்போ இந்த சுவிசேஷத்தை யார் முதலாவது முன்னெடுக்கிறார்கள் என்றால் மனிதர்கள் அல்ல. யார் தான் எடுக்கிறார்? தேவன் தான். யாருக்கு விரோதமாக பாவம் செய்யப்பட்டிருந்ததோ, யாருக்கும் ஜனங்களுக்கும் நடுவாக பிளவு இருந்ததோ, பகை இருந்ததோ, அந்த தேவனே உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தம்மோடு கூட என்ன செய்ய நினைத்தாரா? ஒப்புரவாக்கிக் கொள்ள நினைத்தார். அப்ப தேவன் இந்த உலக மனிதர்களை தம்மோடு ஒப்புரவாக்கிக் கொள்வதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வந்த இயேசு கிறிஸ்து சிந்தின விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே பிதாவாகிய தேவனுக்கும் உலக ஜனங்களுக்கும் நடுவாக இருந்த பகை மாறி அங்கே ஒப்புரவாகுதல், ஒன்று சேர்தல் நடந்திருக்கிறது. இந்த செய்தியை தான் சுவிசேஷம் என்று சொல்கிறோம். இந்த செய்தியை சுமந்து செல்கிற அந்த ஸ்தானாதிபதிகள், தூதுவர்கள், சமாதானத்தை கொண்டு போகிறவர்கள். அவங்க எதை கொண்டு போறவங்க? அப்போ நீங்களும் நானும் இந்த சுவிசேஷத்தை தேவனை அறியாத ஜனங்களுக்கு கொண்டு போகும்போது தேவனுடைய சார்பில் நீங்கள் சமாதான தூதுவர்களாக இருக்கிறீர்கள். இந்த உலகம் உங்களை எப்படி வேண்டுமானாலும் பார்க்கலாம், அற்பமாக பார்க்கலாம், மதம் மாற்றுவதாக பார்க்கலாம், கூலிக்காக வேலை செய்வதாக பார்க்கலாம், மானங்கெட்டவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் தேவன் நம்மை சமாதான தூதுவர்களாக இந்த ஜனங்களிடத்திலே அனுப்பி இருக்கிறார். எப்படி அனுப்பி இருக்கிறார்? சமாதான தூதுவர்களாக. இது ஒரு கேட்டகரி. அடுத்தது இன்னொன்னு என்ன? ஒருவேளை சமாதானம் பண்றதுக்கு ரோம அரசாங்கத்தோடு யாரும் முன்வரவில்லை என்றால் அவர்களை யுத்தம் பண்ணி ஜெயிப்பார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க? யுத்தம் பண்ணி ஜெயிப்பாங்க. இப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் யுத்தம் பண்ணி ஜெயிப்பதற்காக அமர்த்தப்படவில்லை. தேவனிடத்தில் சேருங்கள், தேவனிடத்தில் சமாதானமாய் இருங்கள் என்று ஒரு அன்பின் அறைகூவலை கொடுப்பதற்காகத்தான் நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் சமாதான தூதுவர்கள். நாம் யார்? சமாதான தூதுவர்கள். அப்போ நீங்க சுவிசேஷத்தை சுமந்து சொல்லும் போது தேவனுடைய சார்பில் சமாதான தூதுவர்களாக போய் அங்க சொல்றீங்க, தேவன் உங்களுடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களை அவரோடு கூட ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு விரும்புகிறார். அவரை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் அவருடைய நீதி உங்கள் கணக்கிலே வரவு வைக்கப்படும் என்று அந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அந்த சுவிசேஷம் என்ன செய்யப்படுகிறது? அறிவிக்கப்படுகிறது. இப்ப நமக்கு அதிகாரத்துல அடுத்த அதிகாரத்துக்கு வந்துருச்சு, ஆனா அது சேர்ந்துதான் வரணும். அப்படி அறிவிக்கப்படுகிற இந்த சுவிசேஷத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், தேவனுடைய கிருபை. அது என்னது? தேவனுடைய கிருபை. அப்போ சுவிசேஷத்தின் செய்தியை சுமந்து செல்கிற உங்கள் மூலமாக, நம் மூலமாக தேவனுடைய கிருபை இந்த உலகத்திற்கு காண்பிக்கப்படுகிறது. தேவனுடைய கிருபை அங்கே அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த கிருபையை நீங்க என்ன செஞ்சிட வேண்டாம், வீணடிச்சிட வேண்டாம்.
நல்லா கவனிங்க. இப்ப நம்ம சுவிசேஷம் அறிவிக்க போறோம். அறிவிக்க போற இடத்துல நம்ம இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த செய்தியை கொண்டு போறோம். அப்ப அறிவிக்க போற நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, நான் தேவனுடைய சமாதான தூதுவன். சொல்லுங்க, தேவனுடைய சமாதான தூதுவன். அப்படி சொல்லும் போது நம்ம சொல்றோம், எப்பா தேவனுக்கும் உனக்கும் நடுவுல பாவம் என்கிற பகை இருக்கிறது. அந்த பகையை தீர்த்துக் கொள்வதற்கு அவரே உன்னுடைய பாவங்களை எண்ணாமல் தன்னுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பி இருக்கிறார். அவரை நீ விசுவாசிப்பாயானால் அந்த கோபத்திலிருந்து நீ என்ன செஞ்சிடலாம், நீங்கள் ஆயிடலாம். நீ அவருக்கு முன்பதாக நீதிமானாக்கப்பட்டு விடுவாய், நீ அவரோடு கூட ஐக்கியம் உள்ளவனாய் மாற்றப்படுவாய் என்கிற செய்தியை சொல்லும் போது அதை அற்பமாக எண்ணுவார்களானால், அதை உதாசீனம் செய்வார்களானால், அந்த நேரத்துல தான் இங்க எழுதப்பட்டிருக்குது, தேவனுடைய கிருபையை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், விருதாவாக்க வேண்டாம். சரி, அது எதுக்கு ஏன் சபைக்குள்ள சொல்லி இருக்குது அப்படின்னு கேட்டா, சபைக்குள்ளேயும் பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? சபைக்குள்ள வந்தாச்சு, ஆனா வந்த பிறகும் நான் எதற்காக சபையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறேன், எந்த அடிப்படையில் நான் சபைக்கு சொந்தமானவன் என்கிற புரிதல் இன்றைக்கு அநேக நேரங்களில் இல்லை. அன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்திருக்கிற ஒரு பிள்ளையா இருக்கிறதுனால நான் சர்ச்சுக்கு தானே போக முடியும், வேற எங்க போறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மைதான், அது உனக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஸ்லாக்கியம். ஆனால் அந்த ஸ்லாக்கியம் அதை தாண்டி நீ யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே உன்னை தம்மோடு கூட ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஸ்தானாதிபதியாக, சமாதான தூதுவனாக தேவன் உன்னை இந்த செய்தியை கேட்க செய்கிறார். இந்த செய்தி எந்த அடிப்படையில் அறிவிக்கப்படுகிறது என்றால், நான் தேவனுடைய ஒரு சமாதான தூதுவனாக நின்று தேவனோடு ஒப்புரவாகி விடுங்கள், தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகாதிருங்கள், தேவனுடைய நீதியை தரித்துக் கொள்ளுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அவங்களுடைய பாவத்தின் தோஷத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்கான அந்த வழியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அறிவுரை விடுக்கப்படுகிறது. சபைக்குள்ளே இருந்தும் தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாக்கி விட வேண்டாம். இந்த சமாதானத்தின் செய்தியை நீங்கள் அற்பமாக எண்ணிவிட வேண்டாம். அடுத்தது, இப்ப நீதிமானாக்கப்பட்டாச்சு, ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, சபைக்குள்ள வந்திருக்கிறேன், இனி நான் என்னையா செய்யணும்? இனியும் தேவனுடைய கிருபை நமக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த தேவனுடைய கிருபை நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்திலே நான் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று திருச்சபையின் மக்களுக்கு திரும்ப திரும்ப போதிக்கிறது. அந்த தேவனுடைய கிருபையையும் நீங்கள் விருதாவாக்காதபடிக்கு கவனமாக இருங்கள்.
அப்போ ரட்சிக்கப்படாத மனிதனுக்கும் தேவனுடைய கிருபை வெளிப்படுத்தப்படுகிறது. அதையும் அவன் விருதாவாக்கி விடக்கூடாதாம். ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையிலும் பரிசுத்தமாக்கப்படுதல் என்கிற தேவனுடைய கிருபை வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நான் எப்படி வாழ வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன். தீத்துவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நானே உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. இது கடந்த காலத்திலே என்னை நீதிமானாக்க மாற்றுவதற்கு வெளிப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய கிருபையை குறித்து பேசுகிறது. அடுத்தது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி அந்த கிருபையே நமக்கு போதிக்கிறது. அந்த கிருபையை நமக்கு என்ன செய்கிறது? போதிக்கிறது. இப்போ நம்ம சில நேரத்துல சொல்றோம், சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம் பிரதர், ஆனா கேட்கிற ஜனங்கள் அதை உதாசீனம் பண்றாங்க பிரதர் அப்படி நம்ம சொல்றோம். அதற்கு பேரும் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குவதுதான். இப்ப சபைக்குள்ள வந்தாச்சு, தாய் தகப்பன் கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால சபைக்குள்ள இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் அங்கே ஸ்தானாதிபதிகளாக, தேவனுடைய சமாதான தூதுவர்களாக இந்த நற்செய்தி அறிவிக்கப்படும் போது அதை உதாசீனம் செய்தால் அதற்கு பேரும் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குவதே. சரியா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் தேவனுடைய சபைக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகு பரிசுத்தமாவதற்கு நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எப்படி நான் வாழக்கூடாது என்பதற்காகவும் தேவனுடைய கிருபை போதித்துக் கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த தேவனுடைய கிருபை நான் என்ன செய்கிறேன்? இந்த வருஷத்துல 12வது மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். கடந்த காலங்களிலே நமக்கு இந்த கிருபை என்ன போதித்தது? இந்த கிருபையை போதித்த அந்த கிருபை போதித்த அடிப்படையிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது என்னுடைய மனம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? மனம் போல வாழ்ந்துவிட்டு இன்னொரு வருடத்துக்காக இன்னொரு வாக்குத்தத்தங்களாக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே அளிக்கப்பட்ட கிருபையை விருதாவாக்கிவிட்டு இன்னொரு காலத்தில் கிருபையை கிடைக்கும் என்று காத்திருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள்.
இதை குறித்து எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஏசா என்கிற ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மனிதன் என்ன செய்தான்?
ஒருவனும் தேவனுடைய கிருபையை
ஒருவனும் தேவனுடைய கிருபையை
இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாகிறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடி
கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேக தீட்டுப்படாதபடிக்கும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு, ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள
ஏனென்றால் ஆமா, முன்னால கிடைத்த தேவனுடைய கிருபையை விருதாவாக்கிவிட்டு பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக விரும்பியும்,
விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ஆமா போதும். அப்போ தேவன் நமக்கு அருளுகிற கிருபையை விருதாவாக்கிவிட்டு பிற்பாடு தேவனுடைய கிருபைக்காக நாம் காத்திருப்போமானால் அது கிடைக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஐயா, இது இலவசமாக சொல்லப்படுகிற செய்திதான். ஆனால் இதற்காக விலைக்கிரயம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இது இலவசமாக அறிவிக்கப்படுகிறது என்பதினாலே இது ஒன்றுக்கும் உதவாத காரியம் அல்ல, இது விலையேற பெற்றது. ஆகவே தேவனை அறியாமல் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்த நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களானால் தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று தேவனுடைய கிருபையை முன்னிட்டு உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஒருவேளை தேவனோடு ஒப்புரவான பின்பும் பரிசுத்தத்திற்கு ஏற்ற காரியத்திலே தேவன் விரும்புகிற விதத்திலே உங்களுடைய வாழ்வு இல்லாமல் இருக்குமானால், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறுகிறவர்களாக உங்களுடைய வாழ்க்கை இருக்குமானால், உங்களையும் இந்த தேவனுடைய கிருபை போதிக்கிறது, எச்சரிக்கிறது. விருதாவாக்கி விட வேண்டாம். தேவனுடைய கிருபையை விருதாவாக்கி விட வேண்டாம். ஏனென்றால் இன்றைக்கு நாம் வீணடித்து விட்டு இன்னொரு நாளிலே கண்ணீர் விட்டு தேடினாலும் கிடைக்காத ஏசாவை போல நாம் தொலைந்து போய்விடாதபடிக்கு தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. அப்படியே உட்கார்ந்த மாதிரி தலைகளை தாழ்த்தி இந்த வார்த்தையை சொல்லும் போது அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் அங்கே எழுதி வைத்திருக்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் ஐயா. தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்கிறோம்.
அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஐயா, சமாதானத்தின் தூதுவனாகத்தான் நான் போகிறேன். தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று நான் அறைகோல் விடுக்கிறேன். தேவனுடைய கிருபை அங்கே வெளிப்படுகிறது. இன்னொரு நாள் பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைப்பாயானால் அதே சமாதான தூதின் இன்னொரு பகுதி இருக்கிறது. இன்றே இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். நீ நாளைக்கு என்று சொல்வாயானாலே அது தேவனுடைய கிருபையை விருதாவாக்குவதுதான். நாளைக்கு உன்னுடைய வாழ்வு எப்படி இருக்குமோ யாருக்கு தெரியும்? நாம் ஜீவனோடு இருப்போமோ இல்லையோ யாருக்கு தெரியும்? ராஜா வருகிறார், இயேசு ராஜா வருகிறார். தேவ சபையே விழித்துக்கொள், உன் வஸ்திரத்தை தரித்துக்கொள், உன்னை அலங்கார மணவாட்டியாக்கு, அலங்கோலங்களுக்கு இடம் கொடுக்காதே. கிறிஸ்துவின் சிந்தையை தரித்துக் கொண்டவனாக மாறு. கிருபை போதிக்கிறபடி இந்த உலகத்தின் ஆசா பாசங்களிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள். மாயமான காரியங்களிலிருந்து உன்னை தப்புவித்துக் கொள். இயேசு வருகிறார், இயேசு வருகிறார். மாரநாதா, ஆமென். கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்கிற அந்த விழிப்போடு வாழ்கிற வாழ்க்கையை தேவன் நமக்கு தந்தருளட்டும். நல்ல மனம் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி இங்க இருக்கிற ஒருவரும் தேவனுடைய கிருபையை விருதாவாக்காதபடிக்கு, இங்க இருக்கிற ஒருவரும் தேவனுடைய கிருபையை விருதாவாக்காதபடிக்கு, ஐயா நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ரட்சிக்கப்படாமல் இருந்தாலும் சரி, இன்றே ரட்சணிய நாள், இப்பொழுதே அனுக்கிரக காலம். எந்த தேவன் பாவத்தின் நிமித்தம் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதி மனிதனை ஆதாமை துரத்தினாரோ அந்த தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல், ஐயா அந்த முந்தின ஆதாமுக்கு கிடைக்காத ஒன்று பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிறது. இது நான் அடைய வேண்டிய ஒன்று அல்ல, எனக்கு காண்பிக்கப்படுகிற இரக்கம், இது எனக்கு காண்பிக்கப்படுகிற கிருபை. இதை விருதாவாக்கி விட வேண்டாம். இந்த உலகத்தின் வாழ்வுக்காக, உன்னுடைய சரீரத்தின் இச்சைக்காக, உன்னுடைய சரீரத்தின் ஆசாபாசங்களுக்காக தேவனுடைய கிருபையை புறந்தள்ளிவிட வேண்டாம். மனம் திரும்புவோம், மனம் திரும்புவோம்.